அதே போன்ற கூகுள் நிறுவனம் கூகுள் நிறுவனத்துக்கு தான் முதலமைச்சர் வந்து அமெரிக்கா பயணத்துல நாங்கள் கூகுள் சென்றோம் கூகுள் மூத்த அதிகாரிகளை நான் பார்த்தோம் பெரிய விளம்பரப்படுத்தினாங்க கூகுள் கூகுள் கூகுளுடைய சிஇஓ சுந்தர் பிச்சை தமிழ்நாட்டை சார்ந்தவர் அதாவது எப்படின்னா இப்ப சமீபத்தில் கூகுள் நிறுவனம் வந்து ஆந்திராவில் உள்ள விசாகப்பட்டினம் நகரத்தில் கூகுள் அமெரிக்காவில் கூகுள் அடுத்தது வெளியில வந்து ஒரு லட்சத்தி இருபதாயிரம் கோடி ரூபாய்க்கு ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அமெரிக்கா எங்க கட்டுறாங்க ஆந்திராவில் விசாகப்பட்டினத்தில் இது தமிழ்நாடு வரல அதாவது ஒரு கம்பெனியில முதலாளிகள் என்ன ஆசை அந்த கம்பெனி முதலாளிகளுக்கு எல்லாருக்கும் ஆசை இருக்கும் என் ஊர்ல நான் என் பொழிச்சாலே என் தான் கட்டணும்னா அது ஒரு மரியாதையா இருக்கும் ஆனா அப்படிப்பட்ட சுந்தர பிச்சை தமிழ்நாடு சார்ந்த சுந்த பிச்சை தமிழ்நாட்டை விட்டுட்டு ஆந்திராவுக்கு போறாங்கன்னா என்ன காரணம்

அவர் சொன்ன காரணம் ஏன் கூகுளுக்கு வந்திருக்குன்னா நாங்க ஃபாலோ பண்ணுவோம் ஒரு முறை இல்ல பல முறை நாங்க ஃபாலோ பண்ணோம் உங்களுக்கு என்ன வேணும்னு கேட்டோம் உங்களுக்கு வந்து என்னென்ன அடிப்படை வசதிகள் வேணும்னு கேட்டோம் உங்களுக்கு என்ன டாக்ஸ் பெனிஃபிட் வேணும் என்ன இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வேணும் அதை நீங்க சொல்லுங்க நாங்க செய்யறோம் ஒரு முறை பல முறை அவர் பேசினாரு முதலமைச்சர் பேசினாரு இப்படி எல்லாம் அன்னைக்கு இன்டர்வியூல சொல்ற அப்போ வச்சிருக்கீங்க என்ன நிர்வாகம் என்ன தொழில் அமைச்சர் என்ன நிதி அமைச்சர் என்ன முதலமைச்சர் முதல் இது எல்லாமே ஆந்திராவுக்கு